அன்பானவர்களே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம், நீ ஜீவ மார்க்கத்தை சிந்தித்துக் கொள்ளாதபடிக்கு அவளுடைய நடைகள் மாறி மாறி விகாரப்படும், அவைகளை அறிய முடியாது. நீ ஜீவ மார்க்கத்தை சிந்தித்துக் கொள்ளாதபடிக்கு. சங்கீதக்காரன் அழகாய் ஜெபிக்கிறான், பாடுகிறான், ஜீவ மார்க்கத்தை எனக்கு வெளிப்படுத்தினீர். ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஜீவ மார்க்கம் என்ன? ஜீவ மார்க்கத்தை பற்றிய அறிவு இன்றைக்கு எத்தனை பேருக்குள்ளே இருக்கின்றது? நாம் செல்லுகின்ற வழி எப்படிப்பட்டது? சங்கீதம் பதினாறு பதினொன்றை வாசிக்கும் பொழுது, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர் ஆண்டவரே. ஜீவ மார்க்கம் ஏனென்றால் அந்த ஜீவ மார்க்கத்தில்தான் பரிபூரண ஆனந்தம், நித்திய பேரின்பம். அவளுடைய வழிகள் ஜீவ மார்க்கத்திலிருந்து விகாரப்படுகிறது. அது ஒரு மனிதனை விளக்குகிற ஒரு பண்பாக, பழக்க வழக்கமாக காணப்படுகிறது. அதைத்தான் அழகாய் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஜீவ மார்க்கத்தை எனக்கு வெளிப்படுத்தினீர். நீதிமொழிகளை எழுதின ஆக்கியோன் சொல்லுகிறார், அவளுடைய வழிகள் நம்மை ஜீவ மார்க்கத்தை சிந்தித்துக் கொள்ளாதபடிக்கு தடுத்து நிறுத்தும். பாருங்கள், ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துகிறீர் என்று ஒருவன் கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது அவனுடைய குடும்பத்தில் பிறந்த அவனுடைய மகன் சொல்லுகிறான், அவளுடைய வழி, எவளுடைய வழி? பரஸ்துரி, தேவனை விட்டு திசை திருப்புகிற பொல்லாத வழிகள், சத்துருவின் வழிகள். அன்பானவர்களே, கவனமாக இருங்கள், உங்கள் வழிகளிலே கவனமாயிருங்கள். அதைதான் அழகாய் நாம் இங்கே ஏழாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆதலால் பிள்ளைகளே, இப்பொழுது எனக்கு செவி கொடுங்கள். பாருங்கள், ஆண்டவருக்கு செவி கொடுக்கிற ஒரு அனுபவம் அது நம்மை ஜீவ மார்க்கத்தில் நிலைநிறுத்தும். ஜீவ மார்க்கத்தில் வாழ கற்றுக்கொள்வோம், நிலைத்திருப்போம். நம்மை ஜீவ மார்க்கம் ஜீவனுக்கு நேராக நடத்தும். God bless you. இந்த நாள் ஒரு இனிய நாள்.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே.